குடவோலை முறை சோழ மன்னர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முறை உத்திரமேரூர் கல்வெட்டிலிருந்து காணப்படுது. முதலாம் பராந்தக சோழரோட ஆட்சி காலத்தில் ஸ்ரீமுகம் உத்திரமேரூர் கிராம சபைக்கு வர ஆரம்பிக்குது. இந்த குடவோலை முறை பற்றியும் குடவோலை முறையில் பங்கேற்பவர்கள் தகுதிகள் கல்வெட்டுகளை வடிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கிராம சபை, நிறைவேற்று சபை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடம் இருக்கும். கிராம சபை தான் நிறைவேற்று சபைக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கும் ஒரு அமைப்பாக இருக்குது. தகுதி வாய்ந்த நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது கிராம சபையோட பொறுப்பு. அதற்கு நடத்தப்பட்ட ஒரு தேர்தல் தான் இந்த குடவோலை முறை. முதல் ஸ்ரீமுகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கிராம சபையால் வாரிய பெருமக்களாக தேர்வு செய்யப்பட உரிமையுடையவர்கள் தகுதிகளை கொண்டிருக்கணும், சொந்த வீடு வச்சிருக்கணும், காணிக்கடன் இளவரி செலுத்தும் அளவு ஒரு கால்வேலி நிலம் இருக்கிறவங்களா இருக்கணும், சிறந்த கல்வி அறிவு இருக்கிறவங்களா இருக்கணும், அறநெறி பிழையாமல் நடந்துக்கணும், நல்ல வழியில் பொருளீட்டி வாழ்கிறவங்களா இருக்கணும், நல்ல காரியங்களை நிறைவேற்ற வலிமையுடையவர்களாக இருக்கணும், 35 வயசுல மேலே 70 வயசுக்குள்ள ஆட்களாக இருக்கணும், 3 ஆண்டுகளுக்குள்ள எந்த வாரியத்திலையும் உறுப்பினர்களாக இவங்க தேர்ந்தெடுக்கப்படாதவர்களாக இருக்கணும், பெரிய கல்விமான்கள் அரைக்கால் நிலம் இருந்தாலும் உறுப்பினர்களாக தேர்வு செய்யும் உரிமை உடையவர்கள்.